உம்பளச்சேரி CATTLE FARM YouTube channel நண்பர்களுக்கு வணக்கங்க. ஒரு நீண்ட நாட்களாக இந்த யூடியூப் சேனலில் எந்த ஒரு வீடியோவும் எதுவும் வராமல் இருந்திருக்கும். இனிமேல் தொடர்ந்து வந்துடுங்க வீடியோஸ்லாம். இதுலேயும் விற்பனை பதிவு போட்டுக்கிட்டு இருப்போம். இனிமேல் எந்த ஒரு தடையும் இருக்காது. நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்க கிடரி கன்று பார்த்தீங்கன்னா உம்பளச்சேரியின இருபத்தி நான்கு மாதங்களான பெருங்குட்டு பெருவர்க்க சினை கிடரி கன்றுங்க. இந்த கன்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சுத்தமாக இருக்குங்க. எந்த ஒரு தவறான ஸ்ரீகளும் கிடையாதுங்க. சினை இன்னும் உறுதி செய்யப்படவில்லைங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றுங்க. நல்ல உச்சி கொம்பமைப்பு, ஏற்ற திமிழமைப்போட நல்ல கால் ஊக்கமான கன்றுங்க. நல்ல உடல்வாகு கன்றுக்கு. உம்பளச்சேரி கிடரி கன்று நல்ல கன்றாக இருக்கணும், நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்கணும், அப்படி வாங்கி வளர்க்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த கன்றை தேர்வு செய்யலாங்க. இந்த கன்று பார்த்திங்கன்னா ஆண்கள் பெண்கள் யார் வேணாலும் பிடிக்கலாங்க. குழந்தைகள் முதற்கொண்டு பிடிக்கலாம். மிக மிக சாதுவான குணங்க. உடல் கூச்சம் எதுவும் கிடையாதுங்க. நல்ல ஒரு தெளிவான கன்றாக இருக்குங்க. உடல் கூச்சம் எதுவும் கிடையாது. வெளியால் பார்த்து மிரள்றது வெறிக்கிறது அதெல்லாம் எதுவும் இருக்காதுங்க. அமைதியான குணங்க. நல்ல குணமான கன்று. இந்த கிடரி கன்று இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யம்ங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி.